அனைவருக்கும் வணக்கம். வாழிய நலம். இன்றைய பதிவுல சுக்கிர பகவானை பத்தி பார்க்க போறோம். இந்த வாழ்க்கையினுடைய சந்தோஷங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறது சுக்கிரன். லாவிஸ், லக்ஸரி, என்டர்டெயின்மெண்ட், மகிழ்ச்சி, இது மாதிரி எத்தனை விதமான விஷயங்களையும் நம்ம சொல்லலாம். அப்ப இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது வந்து சுக்கிரன், பெண் கிரகம். அதாவது இது ரெண்டு ராசிகள்ல வரும்போது அசுர குருவாக ஆண் தன்மையும், ரிஷப ராசியில வரும்போது சுக்கிரன் வந்து அங்க பெண் தன்மையும் கொடுக்கக்கூடிய அமைப்புல வரும். இப்போ ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கெங்க இருந்தா அவருடைய வாழ்க்கை துணை எப்படி அமையும் அப்படின்னு. அப்போ சுக்கிரன் அப்படிங்கிறது இங்க பெண்ணை குறிக்கக்கூடியதாக இருக்கு இல்லையா? ஒரு ஆணுடைய ஜாதகத்துல பெண் எப்படி இருப்பாங்க, பெண்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கறதையெல்லாம் வந்து இந்த சுக்கிரனுடைய அமைப்பை வச்சு நம்ம டிசைட் பண்ண முடியும். அப்போ ஒரு ஆணுடைய ஜாதகத்துல சுக்கிரன் கேந்திர ஸ்தானங்கள்ல இருக்கும் போதும் 1, 5, 9 அப்படிங்கிற திரிகோண ஸ்தானங்கள்ல இருக்கும் போதும் மிக சிறப்பான நல்ல பலன்களை கொடுப்பார். இதுல இன்னொன்னு என்ன அப்படின்னு சொன்னா 12ஆம் பாவம் அப்படிங்கிறது சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானமா இருக்காது. ஸ்பெஷலா மேச லக்னத்துக்கு 12ஆம் பாவங்கிற இடத்துல வந்து சுக்கிரன் உச்சம் அடைவார். மேஷ லக்னத்துக்கு 2ஆம் பாவகம் மற்றும் 7ஆம் பாவங்கள்ல வந்து ஆட்சி அடையக்கூடிய அமைப்பு துலா ராசிமான வந்து ஒரு மூல திரிகோண ராசியாவும் அமையுது. அப்ப இவங்க என்ன மாதிரியான ஒரு வாழ்க்கை துணை இவங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 12ஆம் பாவங்களை சுக்கிரன் அமைய பெற்றவர்களுக்கு மற்றும் இந்த கேந்திர ஸ்தானங்கள் மூல திரிகோண ஸ்தானங்கள் எல்லாம் வந்து சுக்கிரன் அமர்ந்து இருக்கக்கூடிய ஆணுடைய ஜாதகம் அப்படின்னு சொன்னா மனைவியின் மூலமாக முன்னேற்றம், மேன்மை, பொருளாதாரம், செல்வ வளம், அனைத்து சுகங்களையும் அடையக்கூடிய கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புல மனைவி அமைவாங்க. இப்போ 1ஆம் பாவகம் அப்படிங்கிறது தன்னை நேசிக்கக்கூடிய, தன்னை விட்டு கொடுக்காத, தன்னுடைய குடும்பத்தை நேசிக்கக்கூடிய ஒரு பெண் அப்படிங்கிற அமைப்பு அதுல வந்துடும். 2ஆம் பாவகம் அப்படிங்கும்போது சம்பாதனை பண்ணக்கூடிய, கலைகள்ல ஈடுபாடு செய்யக்கூடிய, ரொம்ப அழகா பேசக்கூடிய தன்மையுள்ள அழகியல் சார்ந்த பெண்கள் அப்படிங்கிறது வந்து இருக்கும். இந்த 2ஆம் பாவத்துல சுக்கிரன் இருக்கும்போது அவங்களோட பேச்சே வந்து ரொம்ப இனிமையாகவும் நைஸாகவும் இருக்கும். 3ஆம் பாவம் அப்படிங்கிறது தொண்டையை குறிக்கக்கூடிய, பாடக்கூடிய, திறமையான, முயற்சி செய்யக்கூடிய, மோட்டிவேட் பண்ணக்கூடிய மனைவி வருவாங்க. 4ஆம் பாவம் அப்படிங்கிறது நல்ல ஒரு சிறப்பான ஸ்தானம். அதே மாதிரி 7ஆம் பாவம் கலசரஸ்தானம், காம கலசரஸ்தானம் அப்படிங்கும்போது நல்ல வாழ்க்கை துணை, இளமையான வாழ்க்கை துணை, எப்பவுமே வந்து அவங்க இருக்கிற இடத்துல சந்தோஷமாகவும் கேலியும் கிண்டலும் ஒரு நல்ல லட்சுமி கடாட்சமும் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு அமைஞ்சிரும். இப்ப இந்த சுக்கிரன் இந்தந்த இடங்கள்ல இருந்தா நல்ல பலன்களை கொடுக்குறாருன்னு பாக்குறோம் இல்லையா? அப்ப இந்த சுக்கிர பகவான் வந்து யாரோட எல்லாம் சேர்ந்து இருந்தா என்ன மாதிரி பண்ணுவார் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? நெகட்டிவ் என்ன ஆகும் அப்படிங்கிறது. பொதுவாகவே வந்து பாவ கிரகங்கள்னு எடுத்துட்டோம்னு சொன்னா சூரியன், சனி, ராகு, கேது, செவ்வாய் இதை எடுத்துக்கலாம். இதுல வந்து செவ்வாயுடன் சேரும்போது, சுக்கிரன் செவ்வாயோட சேரும்போது அது பிறகு மங்கள யோகத்தை கொடுத்துருவார். இது வந்து சிறப்பான ஒரு யோகம்தான்.
மனைவி வழி சொத்துக்கள் அப்படிங்கிற மாதிரி மனைவி வழியான கௌரவங்கள் இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த சுக்கிரன் வந்து சூரியனுடன் சேர்ந்திருக்கும் போது கௌரவ மேன்மை உள்ள அரசு அதிகார பதவிகள் உள்ள நல்ல பெயர் பெற்றிருக்கக்கூடிய, அவர் பேர் சொன்னாலே அவங்க தாத்தா தெரியும், அதாவது ஒரு 2 தலைமுறையாகவே ஒரு 5 தலைமுறையாக பெயர் வாங்கிய புகழ் சேர்த்திருக்கக்கூடிய ஒரு குடும்பம் அப்படிங்கிறது. அந்த குடும்பத்துல வந்து ஒரு மனைவி, பெண் வந்து மனைவியா வருவாங்க. இன்னொன்னு அரசாங்க உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதிகார தோரணை உள்ள பதவிகளில் பச்சை இங்கில சைன் பண்ணக்கூடிய ஒரு மனைவி வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. இது சூரியன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்த இடங்கள்ல சுக்கிரன் சேர்ந்து இருந்தது அப்படின்னு சொன்னா எல்லாத்தையும் அவங்களே பார்த்துப்பாங்க. அந்த மாதிரி இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிற சூரியன் சுக்கிரன் அப்படிங்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. செவ்வாய் சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த சுக்கிரன் சனி இருக்கும்போது என்ன சந்தேகப்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வந்துடும். இடம் தடம் நிலபுலன்கள் அது வேலை வாய்ப்பு அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்ப வந்து நம்ம குடும்பத்துக்கு என்ன அப்படின்னு தானே பார்க்க போறோம், மனைவி அப்படிங்கிற ஸ்தானத்தை தானே பார்க்க போறோம். அப்ப இதுல வந்து சனி சேரும் போது அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது வந்து கெடும். சந்தேகத்திற்குரிய மனைவி, பெயரை கெடுத்துக்கொள்ளக்கூடிய மனைவி, நம்மளை சபைகள்ல வந்து அத்துமீறி தான் பேசக்கூடிய மனைவி அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு அப்படிங்கிறது சுக்கிரன் சனி சேர்க்கையில வந்துடும். இல்ல சுக்கிரன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பேராசை உள்ள மனைவி, எவ்வளவு செஞ்சாலுமே வந்து திருப்தி அடையாத ஒரு மனைவி, அதே மாதிரி அவமானங்களையும் கேவலங்களையும் உருவாக்கி தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை மனைவி அப்படிங்கிற ஸ்தானத்துல பார்க்கும்போது பொருளாதார ரீதியா அப்படிங்கும்போது வேற விதமான பலன்களை கொடுக்கும். அப்ப அந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது அவமானத்தை தரக்கூடிய மனைவி, அல்லது பெண்களால் அவமானம், அல்லது அவங்க சார்ந்த பெண்கள், மனைவி சார்ந்த பெண்கள்னால் அவமானத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பு, பேரை கெடுக்கக்கூடிய அமைப்பு, தான் சொல்ல கேட்காம எதுலையாவது சீட்டு பிடிக்கிறேன் அப்படி இப்படின்னு போய் பணத்தை இழக்கக்கூடிய அமைப்பு, பொருளை மறைச்சு வச்சு கணவனையும் சேர்ந்து அதுல மாட்டி விடக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த சுக்கிரன் ராகு சேர்க்கையில வந்துடும். அதே மாதிரி சுக்கிரன் கேது சேர்க்கை அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஜாதகத்துல சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து உட்கார்ந்து இருந்தது அப்படின்னு சொன்னா அவங்க எப்பவுமே வந்து பெரிய ஞானம், சித்தாந்தம், வேதாந்தம் அந்த மாதிரி பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. அதிகப்படியான ஆன்மீக ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். பெரிய அளவுல எதுக்குமே ஆசைப்பட மாட்டாங்க. அப்ப என்னன்னா ஆசைகள் இருந்தால் மட்டும்தானே நம்மளுக்கு மோட்டிவேஷன் இருக்கும், அதை நோக்கி நகர்வுகள் இருக்கும். ஏதோ வருது வரதை வச்சு குடும்பம் நடத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. பெரிய அளவுல வந்தாலும் சரி, சின்ன அளவுல வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி அப்படிங்கிற மாதிரி நியூட்ரலா கொண்டு போகக்கூடிய அமைப்புள்ள மனைவி அப்படிங்கிறது வந்துடும். ஆனா நிறைய ஆலய வழிபாடுகள், பூஜை புனஸ்காரங்கள், அப்படியே வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலே வந்து அப்படி ரம்யமா தெய்வீகமா இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த சுக்கிரன் கேது சேர்க்கையில வந்துடும். சோ சுக்கிரன் அப்படிங்கிறது ஒரு ஆணுடைய ஜாதகத்துல பெண்ணை குறிக்கக்கூடியது அப்படின்னு சொன்னதுனால இந்த தோஷங்கள் எதுவும் இல்லாம வந்து செலக்ட் பண்ணி பார்க்கணும்.
அதாவது வெளியில ஆண் ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னா இங்க வீடு பீஸ்ஃபுல்லா இருக்கணும். அப்போ வீட்டுல பணம் சேரணும், தங்கம் சேரணும் அப்படின்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா செல்வ வளங்கள் சேரணும். மகாலட்சுமி, சுக்கிரன் அப்படிங்கிறது மகாலட்சுமியை குறிக்கக்கூடியது இல்லையா? அப்ப அந்த மகாலட்சுமி மாதிரியான ஒரு மனைவி வரணும்னு சொல்லுவாங்க. அது ஒரு பெண் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே என்ன சொல்லுவாங்க, மகாலட்சுமி பிறந்துட்டா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இத்தனை விஷயங்களை குறிக்கக்கூடிய இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது ஒரு ஆணுடைய ஜாதகத்துல நல்ல இடங்கள்ல நல்ல ஸ்தானத்துல அமைஞ்சு அந்த திசைகளும் நடக்கும்போது அந்த மனிதனுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து சொர்க்கத்துக்கு சமமா இருக்குங்க. ரொம்ப அற்புதமா இருக்கும். எந்த தடைகளுமே இல்லாம முன்னேறிட்டு போவாங்க. நல்ல மனைவி, மக்கள், உறவு, செல்வ வளம், தொழில் வெற்றி, இது எல்லாத்தையுமே வந்து இந்த சுக்கிரன் நல்ல ஸ்தானத்துல இருந்ததுன்னா வாரி வழங்கிடுவார். அப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சுக்கிரன் அப்படிங்கிற இதுல இணைவுகள்ல வரும்போது சுக்கிரன் சனி அப்படிங்கிற ஸ்தானம் அப்படிங்கிறதுல வந்து இந்த சந்தேகத்துக்குரிய விஷயங்கள் அப்படின்னு இருந்தா கூட சுக்கிரன் சனி சேரும்போது இரண்டு வாழ்க்கை துணை அமையும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள்லாம் வந்துடும் இந்த சுக்கிரனுடைய சேர்க்கையை பொறுத்து. அதே மாதிரி சுக்கிரன் ராகு சேர்ந்து இருந்தது அப்படின்னு சொன்னா வந்து அது ஒன்றும் சிறப்பில்லை, ஒழுக்க குறைபாடுகள் உள்ள ஒரு தன்மையை கொடுத்துரும். கலைகள்ல ஈடுபாடு இருக்கும், அழகியல் சார்ந்த விஷயங்களை ரொம்ப இதா இருப்பாங்க, நல்ல மேக்கப் பண்ணிக்கூடிய அமைப்புல இருப்பாங்க. ஆனா அந்த சேர்க்கை வந்து அவ்வளவு சிறப்பை தராது. அந்த மனைவி அப்படிங்கிற ஸ்தானத்துல போய் உட்காரும்போது ஏழாம் பாவகம் காமம் கலசரம் அப்படிங்கிற இடத்துல. இப்போ பொதுவாகவே சுக்கிரனுடைய சேர்க்கை அப்படிங்கிறது வந்து சரியானபடி இருக்கணும். சப்போஸ் இந்த பாவ கிரகங்களோட சேர்ந்து இருக்குன்னு வச்சுக்கலாம், ஐயோ அப்படிதானா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இல்லை. குரு பார்த்தால், தனித்த புதன் பார்த்தால், வளர்பிறை சந்திரன் பார்த்தாலும் இந்த தோஷங்கள்லாம் இல்லாம ஆயிடும், அப்படியே உல்டாவா ஆயிடும். அப்ப இந்த நெகட்டிவ் பலன்கள் அப்படி நடக்காது. இதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான எக்ஸப்ஷனும் இருக்கு. ஆனா இந்த சேர்க்கையை பார்த்துட்டோம்னாலே வந்து இந்த பொருத்தங்கள்லாம் பார்க்கும்போது அந்த ஜாதகத்துக்கு ஒரு மனைவியை வாழ்க்கை துணையை வந்து நம்ம அமைச்சு கொடுக்கணும்னு பார்க்கும்போது இந்தந்த விஷயங்கள்லாம் நம்ம கணக்குல எடுத்துட்டு கரெக்டா சரியானபடி வந்து அந்த சேர்க்கை அப்படிங்கிறத வந்து அமைச்சு கொடுக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.